Hi friends, welcome to MAHI PRABHA'S KITCHEN. இன்றைக்கான ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான, டேஸ்டியான, சூப்பர் சாஃப்டான ஒரு பெங்காலி ஸ்வீட் ரோஷ்புரா. இதுதான் நான் வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். இது ரொம்ப வீட்டிலேயே வந்துட்டு சிம்பிளாக அழகாக நம்ம வந்து பண்ணிடலாம். இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா குலோப் ஜாமுன் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், பாதுஷா சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு பேனில் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகுனதும் ஒரு கப் ரவை எடுத்துக்கலாம். இந்த கப்பு நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதுலேயே மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்ம அளந்துக்க போகிறோம். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து எந்த கப்பில் அளந்துக்கிறீங்களோ அதை வந்து அதிலேயே நீங்கள் எல்லாமே அளந்துக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபடணும். சிம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ஒரு கப் ரவைக்கு 1.5 கப் அளவுக்கு நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரவைக்கு 1.5 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்லேயே வச்சுட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. இது வந்து நல்லா பால்லேயே சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து நல்லா வெந்து வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து அப்படியே அந்த பால்லாம் நல்லா உள்ளே இழுத்துக்க ஆரம்பிக்கும். நல்லா வெந்து சாஃப்டாக ஆகிடும். இது அடுத்த ஸ்டேஜ். இதை விட இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டும், அப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பேனில் ஒட்டாமல் இந்த மாதிரி அல்வா மாதிரி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போ நல்லா வந்து இந்த ரவை வெந்து வந்துடுச்சு. இதை வந்து ஒரு நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் இது வந்து சூடு ஆறட்டும். ரொம்ப ஆறணும்னு இல்லை, லைட்டாக அந்த வெது வெதுன்னு நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு இருக்கிற அளவுக்கு நல்லா வந்து ஆறி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம பால் பவுடர் சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். கையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு நல்லா வந்து நம்ம பிசைஞ்சிக்க போகிறோம். நல்லா சாஃப்டாக இருக்கணும் இந்த மாவு. ரவை வந்து பார்த்திங்கன்னா பால்லே வெந்திருக்கனால நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். நம்ம கூடவே வந்து பால் பவுடரும் சேர்க்குறனால இந்த மாவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இது போல் நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா இப்போ சாஃப்டாக இருக்குது. இதில் இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டிட்டு லைட்டாக வந்து கை வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா இந்த பேடா ஷேப்புக்கு இருக்கும். ஸோ ஒரே மாதிரி அளவில் நம்ம வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். வெடிப்புலாம் இல்லாத அளவுக்கு நீங்கள் வந்து ஸ்மூத்தாக வந்து இந்த உருண்டைகளை உருட்டி எடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாமே ரெடி ஆகிடுச்சு நமக்கு. இப்போ பேடா ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். இது குலோப் ஜாமுன் மாதிரி தான், சீக்கிரமாகவே வந்துட்டு அந்த ப்ரௌன் கலர் வந்து சீக்கிரமாகவே வந்துடும்.
அதனால் நல்லா வந்து பரட்டி பரட்டி போட்டுட்டு நீங்கள் வந்து சீக்கிரமாகவே இதை எடுத்துடலாம். ஏற்கனவே ரவையெல்லாம் வெந்தனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு உள்ளெல்லாம் வேகிறது அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. நல்லா அந்த கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம எடுத்துடலாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரமும் விடக்கூடாது. நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்க போகிறோம். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குல்ல கலரு. நல்லா இந்த வேடாவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே நம்ம வந்து பொரித்து எடுத்து தனியாக வச்சிடலாம். ஸோ இப்போ வந்து இந்த பேடாலாம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து 1 கப் ரவைக்கு 1 கப் சர்க்கரை தான் எடுத்திருக்கேன். இதுவே நல்லா ஸ்வீட்டாக இருந்தது. இன்னும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் இன்னும் அதிகமாக எடுத்துக்கலாம். ஒரு அரை கப்பு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. உங்கள் ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் 1 கப் ரவைக்கு 1 கப் சர்க்கரையே நல்லா ஸ்வீட்டாக தான் இருந்தது. 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா அந்த சர்க்கரை வந்து கரையிற அளவுக்கு வச்சுக்கலாம். இது வந்து பாகு பதம், இந்த கம்பி பதம்லாம் நமக்கு தேவையில்லை. நம்ம குலோப் ஜாமுனுக்கெலாம் செய்கிற மாதிரி கொஞ்சம் நல்லா வந்து திக்காக இருந்தால் போதும். அந்த சிரப்பு வந்து நல்லா திக்காக வந்துச்சுனாவே போதும். 1 கப் சர்க்கரைக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து இதை பேடால இது கூட சேர்த்துடலாம். ஒரு 1 ஹவருக்கு அப்படியே ரெஸ்ட்டு விட்டிங்கன்னா போதும், நல்லா ஊறி வந்துடும். இது டைம் ஆக ஆக நல்லாவே ஊறி சாஃப்டாகிடும். இப்போ நல்லா இது வந்து ஊறட்டும். நம்ம வந்து அப்படியே விட்டுடலாம். நான் கிட்டத்தட்ட 1 ஹவர் கழித்து தான் நான் வந்து எடுத்தேன். ரொம்பவே சூப்பராக வந்து ஊறி இருந்தது. இன்னும் ஒரு 2 ஹவர்ஸ் அந்த மாதிரி விட்டிங்கன்னா இன்னும் நல்லாவே ஊறி வந்துடும். ஸோ வந்து சூப்பராக வந்துட்டு இந்த ரோஸ் புரா ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம சாஃப்டாக சூப்பராக இருந்தது. டேஸ்ட் வந்து ரொம்பவே அருமையாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நீங்களே பார்த்தா தெரிஞ்சிருக்கும். நீங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்லேயும் வந்துட்டு சொல்லுங்கள். இது ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நான் வந்து கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 1 ஹவர் கூட முழுசாக ஆகலை, அந்த டைம்லேயே நல்லாவே சாஃப்டாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து நான் எடுத்துருவேன். இன்னும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல. நீங்களும் செஞ்சு பாருங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.